அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் இந்த வாரம் 26ஆம் தேதியிலிருந்து, அதாவது மே மாதம் 26ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மேஷ ராசியை பொறுத்தளவு இந்த வாரம் உங்கள் உழைப்புக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் மேலே இருக்கிறவங்க உங்களுடைய திறமையை மதித்து நல்லா பாராட்டுவாங்க. பல பேருக்கு புதிய வேலை வாய்ப்பு நல்ல சந்தர்ப்பம் இருக்கும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு இந்த வாரம் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பணத்தை பொறுத்தவரை செலவு அதிகமாக இருந்தாலும் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். பழைய பணம் கூட வசூலாகலாம். எதிர்பாராத லாபம் கிடைக்கும். பழைய பணம் கூட உங்களுக்கு வசூலாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது முதலீடு பண்றதுக்கான இந்த வாரம் சாதகமான டைம் இல்லை. அதனால முதலீடு பண்றதை இந்த வாரம் தவிர்த்துருங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலும் வார இறுதியில குடும்பத்துல அமைதி இருக்கும், மகிழ்ச்சி நிலவும். பொதுவாக சிறிய சளி, இருமல் அது மாதிரியான பிரச்சனைகள் மேஷராசி அன்பர்களுக்கு வரும். ஆனால் பெருசாக பாதிக்காது. ஆனாலும் நீங்கள் சாப்பாட்டில் ஒரு கவனம் வச்சுருந்தீங்கன்னா அது நல்லது. இந்த மாதத்துக்கு நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகனுக்கு போய் இல்லை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் கூட ஓகே தான். விரதம் இருந்து முருகனுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது நல்லது. இந்த வாரத்தில் வியாழக்கிழமை முக்கியமான நாளாக இருக்கும். வியாழக்கிழமை உங்களுக்கு நல்ல சிறப்புகள் தேடி வரும். அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசியை பொறுத்தளவில் இந்த மே மாதம் 26ஆம் தேதி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொழிலில் நல்ல முன்னேற்றம் தெரியும். புதிய தொழில் பண்றவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் நீங்க சைன் பண்றதுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கு. சிலர் உயர் பதவிக்காக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. உயர் பதவி உயர்வுக்கு பரிந்துரை செய்யறதுக்கு இந்த வாரம் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பணத்தை பொறுத்தவரை நிதி நிலைமை நல்லா சீராகும். கடந்த வார செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு இந்த வாரம் வருமானம் வரும். முதலீடுகள் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அது நல்ல லாபம் கிடைக்கும். வீட்டில் நல்ல மகிழ்ச்சி தான் இருக்கும். உறவினர்களோட சந்தோஷமா பேசக்கூடிய தருணங்கள் ஏற்படும். அதே மாதிரி ஆரோக்கியம், உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தளவில், அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு உங்களுக்கு மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம், மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு பெருசாக இருக்கு. பெருசாக கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டீங்கன்னா போதும், பெருசாக ஒன்றும் பாதிக்காது.
இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கு. அதுக்காக நீங்கள் ஓய்வு எடுத்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கிட்டீங்கனாலே ஓகே தான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லட்சுமியை வழிபடுறது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன் தரும். இந்த வாரத்தில் உங்களுக்கு முக்கியமான நாள் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை இந்த வாரத்தில் நல்ல முக்கியமான நாளாக இருக்கு. அன்னைக்கு வந்து சிறப்பாக உங்களுடைய காரியங்கள் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்கடுத்து வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு, வந்து வேலையில வந்து புதிய மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் வந்து ஒரு சில பேர் வந்து வேற வேலை, உங்க அங்கே ஆஃபீஸ்லேயே வேற வேலைக்கு மாறுறதுக்கு, ஐ மீன் ப்ரொமோஷன் இல்லை வந்து டிபார்ட்மெண்ட் மாறுறது, அது மாதிரி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வர்றது, இதுக்கெல்லாம் வந்து உங்கள் பேர் பரிந்துரைக்கப்படும். அதனால் அதுக்கான இந்த இது வந்து இந்த வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மனசில் வச்சு திட்டங்களை வந்து நீங்கள் வகுத்துனீங்கன்னா நல்லது. பணவரவு சாதாரணமாக தான் இருக்குது. அதனால செலவுகளை வந்து கட்டுப்படுத்துங்க. செலவுகளை கட்டுப்படுத்துங்க, சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். குடும்ப உறவுகளில் ஒரு சில சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரலாம். அதனால வந்து கொஞ்சம் வந்து சமாதானமாக கொஞ்சம் அமைதியாக நீங்கள் அதெல்லாம் டீல் பண்ணிட்டீங்கனாலே சரியாக போயிடும். பொதுவாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தங்கள் இருக்கலாம். ஏன்னா வந்து வேலையும் அதிகமாக இருக்கும், அதே நேரத்தில் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். தூக்கம் வந்து கெடும். அதனால தூக்கம் வந்து கெடுறதுனால வந்து உங்களுக்கு அதுவும் வந்து மனசை பாதிக்கும். அதனால நீங்கள் தியானம், யோகா இதெல்லாம் பண்றது நல்லது. புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடுறது உங்களுக்கு மிக நல்ல பலன்களை தரும். இந்த வாரத்துல உங்களுக்கு மிக சிறந்த நாளா திங்கட்கிழமை இருக்கு. நீங்க வந்து பச்சை ஆடை அணியிறது கூட உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும் இந்த வாரத்துல. அதுக்கடுத்து கடகராசி. கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த வாரம் வந்து உங்களுக்கு வேலை வந்து அதிகமா இருக்கும். ஆனால் உங்களுடைய திறமை வந்து உங்களுக்கு மேலே உள்ளவங்க கவனிக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இந்த வாரத்துல ஏற்படும். புதிய பொறுப்புகள் கூடும். அதே நேரத்துல வந்து உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து பெருகும். பணம் வந்து இன்றைக்கு தேவைக்கு வந்து பூர்த்தி பண்ற அளவுக்கு பணம் வரும். ஆனா வந்து பழைய கடன் இருக்கு இல்லையா, பழைய கடன் வந்து உங்களுக்கு வசூல் ஆகலாம். இல்லை நீங்க பழைய கடன் அடைக்கிறதுக்கு இந்த வாரத்துக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த கடன் பொறுத்தளவுல உங்களுக்கு ஒரு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்க சான்சஸ் இருக்கு. வீட்டில் வந்து அமைதியான சூழ்நிலை தான் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட நெருக்கம் அதிகரிக்கும். அவங்களோட சந்தோஷமான தருணங்களும் இந்த வாரத்துல ஏற்படும். பொதுவாக வந்து உங்களுக்கு உடம்பு டயர்டா இருக்கிறது, மன அழுத்தம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற அந்த சிந்தனை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மனசு அப்படி போட்டு குறைஞ்சே இருக்கும். ஆனாலும் வந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு ஆரோக்கியத்தையும் நீங்க வச்சுக்கிறது, இது எல்லாத்தையும் நீங்க சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு மனபலமும் உடல் பலமும் தரும்.
அது திங்கக்கிழமை அன்னைக்கு அம்மன் கோயிலுக்கு போய் அன்னைக்கு வணங்குறது, திங்கக்கிழமை அன்னைக்கு அம்மனை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரத்துல உங்களுக்கு மிக சிறந்த நாளா வியாழக்கிழமை இருக்கு. ஸோ இந்த வாரத்துல வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு நல்ல காரியங்களை செய்யறதா இருந்தா அன்னைக்கு வச்சுக்கிறீங்க, அது அன்னைக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா சக்சஸ் ஆகும். வியாழக்கிழமை இந்த வாரம் உங்களுக்கு நல்ல நாளா இருக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம், அதாவது மே மாதம் 26ஆம் தேதி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் வேலையில வந்து புதிய வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலைக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு, அது மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, ஏற்கனவே வேலை பார்த்துட்டு வேற வேலை பார்க்கலாமான்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறது. இந்த மாதிரி இந்த வாரம் வேலையில வந்து வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய திட்டங்களை வந்து எடுத்துக்கிறதுல நல்ல சாதகமாக முடியும். தனியார் தொழிலில் வந்து நீங்களே இண்டிவிஜுவலாக செல்ஃப் எம்ப்ளாய்டு அது மாதிரி நீங்கள் தனியார் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து லாபகரமாக இந்த வாரம் இருக்கும். பணம் வரத்தும் நல்லா இருக்கும், பணம் வரவும் நல்லா இருக்கும். ஆனால் செலவுகள் கொஞ்சம் கூட ஏற்படலாம். அதனால் வந்து உங்களுடைய கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் செலவுகளை இது தேவைதானா செலவு பண்ணுறதுக்கு முன்னால் அப்படின்னு யோசிச்சு செலவு பண்ணீங்கனாலே உங்களுக்கு சேமிப்பு வந்து அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் தான் இருக்கும். குடும்ப உறவினர்களோட நெருக்கமும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு பாதிச்சுக்கிட்டு இருந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இல்லை வந்து தலைவலி, இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து உடல்ல வந்து உங்களுக்கு சொல்ல தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் திரும்பவும் வரத்துக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து நீங்க எக்ஸசைஸ் பண்ணல, உடம்பு முடியாம வந்து உடனே டாக்டர்கிட்ட காமிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன் தரும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை வணங்குறது உங்களுக்கு மிக நல்ல விஷயமா இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி சூரியன் தான். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை வணங்குறது உங்களுக்கு பலவிதமான வெற்றிகளையும் உங்க உடம்புல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தேஜஸ் கொடுக்கும். ஸோ அதனால சூரியனை வணங்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை வந்து நீங்க தைரியமா எந்த முடிவு வேணா எடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை இந்த வாரத்துல உங்களுக்கு நல்லா இருக்கு. அதுக்கடுத்து கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களை பொறுத்தளவுல இந்த வாரம் மே மாதம் 26 ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னா, இந்த வாரத்தை பொறுத்தளவு நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணி திட்டமிட்டு செய்ய வேண்டிய காலமா இருக்கு. அலட்சியம் காமிச்சிட்டீங்கன்னா திரும்ப வந்து உங்களுக்கு கைக்கு அந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்காது. அதனால அலட்சியமா இல்லாம நல்லா பிளான் பண்ணி மெட்டிகுலஸா பிளான் பண்ணி நீங்க அதை ஜெயிக்கணும். புதிய வேலை வாய்ப்புகள் வந்து தாமதம் ஏற்படலாம், தள்ளி போகலாம். ஆனாலும் நம்பிக்கை இழக்க வேணாம், நிச்சயமா நடக்கும்.
பண நிலைமை வந்து சீராக தான் இருக்கும். சுமாராக வருமானம் வரும். கடன்களை வந்து கடன் வாங்குறத கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பூர்வீக சொத்துக்கள்னால சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள்னால இந்த வாரத்தில் ஒரு நன்மைகள் ஏற்படும். குடும்ப உறவுகளில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் கடைசியில் அமைதி ஆகிடும். ஆனால் பொறுமையாக நீங்கள் டீல் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது இந்த வாரத்தில். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெருசாக உடல் பிரச்சனை அப்படின்னு ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதனால வந்து நம்பிக்கை இழப்பு, சோர்வாக இருக்கிறது, நடக்குமா அப்படின்னு நினைக்கிறது, கவலைப்படுறது, இது மாதிரி மன ரீதியான பிரச்சனைகள் தான் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து சுவாமியை வேண்டுங்க. அது மாதிரி வந்து மனசில் வந்து ஜெபம் பண்ணுங்க, சுவாமியை ஜெபம் பண்ணுங்க, அமைதியாக இருங்க, கொஞ்சம் தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. இதெல்லாம் வந்து மனசை வந்து உங்களுக்கு நல்லபடியாக ஆக்கும். இந்த வாரத்தில் வந்து வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மன நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் உகந்த நாளாக இருக்குது. இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நல்லா இருக்கும். துலா ராசியை பார்க்க போனோம்னா உங்களுக்கு வந்து வேலை தொழிலில் வந்து விரிவான திட்டங்கள் வந்து கரெக்டாக ஏற்கனவே பிளான் போட்டிருப்பீங்க. அதுபடி செஞ்சீங்கனாலே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு வேலையில் வந்து முன்னேற்றம் தெரியும். இந்த வாரத்தில் வந்து நிச்சயமாக உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆகிறது உங்களுக்கு தெரியும். ஒரு சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கூட கிடைக்கலாம். வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பு கூட ஒரு சில பேருக்கு கிடைக்கலாம். பணம் வரவு வந்து இந்த வாரத்து சரியாக இருக்கும், சராசரியாக இருக்கும். அது மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இந்த வாரத்தில் லாபம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. வீண் செலவினங்களை வந்து கட்டுப்படுத்துங்க. குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை தான் இருக்குது. பெரியவங்களோட ஆதரவும் கிடைக்கும். உறவினர்களோட நல்ல தொடர்பு உருவாகும். ஒரு சில பேருக்கு திருமண பேச்சுக்கள்லாம் வெற்றி அடைய இந்த வாரத்துக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. உங்க உடம்புக்கு வந்து உடம்பை பொறுத்தவரை சின்ன உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கூட உடனே சரியா போயிடும். ஆனாலும் நீங்கள் மருத்துவரை காமிச்சு பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கு. உடம்புக்கு வந்து வேணுங்கிற ரெஸ்ட் கொடுக்கணும். தூக்கம் வந்து முக்கியம். தூங்குனா தான் உடம்புக்கு அந்த திரும்ப நாளைக்கு மறுநாளைக்கு வந்து பேட்டரி சார்ஜ் ஆன மாதிரி மறுநாளைக்கு வேலை பார்க்க முடியும். அதனால தூக்கம் முக்கியம். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் காட்டுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க துர்கை அம்மனை வழிபடுறது நல்லது. இந்த வாரத்துல திங்கக்கிழமை எல்லா விதமான முயற்சி பண்றதுக்கும் நல்ல சிறந்த நாளா இருக்கு உங்களுக்கு. இந்த வாரத்துல திங்கக்கிழமை உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு. அதுக்கடுத்து வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பார்த்தோம்னா இந்த மே மாதம் 26ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். உங்களுடைய உழைப்புக்கேற்ற மதிப்பு வந்து உருவாகும். நீங்கள் உங்கள் வேலைக்கு ஏற்ற மதிப்பு கிடைக்கும் தொழில். அதனால உங்களுக்கு முன்னேற்றம் நீங்கள் பார்க்க முடியும் இந்த வாரத்தில். பண நிலைமை வந்து பண வரவு வந்து உங்களுக்கு சீராக தான் இருக்கும்.
ஒரு சில செலவினங்கள் கூடலாம், ஆனாலும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உறவுகள் வந்து இந்த உறவு முறை குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அமைதி இருக்கும். குடும்பம் வந்து எல்லாமே ஒற்றுமையாக இருக்கும். இந்த வாரத்தில் எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உடல் நலமும் நல்லா சிறப்பாக இருக்கும், மனநலமும் சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நாக பூஜை சர்ப்ப தோஷங்களுக்கு பண்ணிக்கலாம். இல்லை நாகர் சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி கோயில்களை போய் சனிக்கிழமை வழங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை புதன்கிழமை உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்கு. தனுசு ராசிக்கு மே மாதம் 26ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதனால நீங்கள் வேலை பார்க்குறதுல புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கு. பொதுவாக டீம் ஒர்க்கு சொல்லுவாங்கல்ல, எல்லாரோடையும் சேர்ந்து வேலை பார்க்கறது இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு சீராக இருக்கும். புதிய விதமான திட்டங்கள் எல்லாம் வெற்றி அடையும். பணம் வரவும் நல்லா இருக்கு இந்த வாரம். செலவுகளும் இருக்கும், ஆனால் வந்து அதை தாண்டி உங்களுக்கு பண வரவும் இருக்கும். நீங்கள் அதனால முதலீடு பண்ணுறதெல்லாம் பார்த்து கவனமாக முதலீடு பண்ணுங்க. குடும்ப உறவுகளும் நல்லா இருக்கும். நண்பர்களோட நீங்கள் நேரம் செலவிடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். உடல் நலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நலத்தை நீங்கள் எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணி சரி பண்ணிக்கிங்க. ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் இந்த வாரத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனை வழிபடுறது மிக மிக முக்கியமாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தளவு வியாழக்கிழமை உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கு. மகர ராசியை பொறுத்தளவில் இந்த மே மாதம் 26ஆம் தேதியில ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் புதிய முயற்சிகள் இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து ஏற்கனவே உள்ளதை விட்டுட்டு புதிய முயற்சிகள் ஆரம்பிப்பீங்க. புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். பணியில வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களுக்கு முன்னேற்றம் நல்லா கண்கூடா தெரியும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும். பணம் வரவும் நல்லா இருக்கு. பழைய கடன்களை வந்து அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். நீங்கள் ஆனால் செலவு மட்டும் ஜாக்கிரதையாக பண்ணுங்க, அது மட்டும்தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. குடும்ப உறவுகளும் நல்லா இருக்கு, சமாதானமாக இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இந்த இடத்துல பிரச்சனை இல்லை. ஏதான குடும்ப சம்பந்தமான விழாக்களில் பங்கு கொள்றதுக்கு, கல்யாணம், காது குத்து மாதிரி எல்லாரோட சேர்ந்து குடும்ப உறுப்பினர்கள் இல்லை உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களோட சேர்ந்து இந்த செலவிடுறதுக்கு இந்த வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்தில் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். மன அழுத்தம் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, எதிர்காலத்தை பற்றி அப்படி இருக்குமா அப்படி இருக்குமா என்ன ஆகுமான்னு கவலைப்படுறது மட்டும்தான் நீங்கள் இந்த வாரத்தில் சரி பண்ண வேண்டியதாக இருக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை எந்த பெருமாள் கோயிலோ சிவன் கோயிலோ போய் சனிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தை பொறுத்தளவுல செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்கு. இதுக்கு அடுத்து கும்பராசி அன்பர்கள். கும்பராசியை பொறுத்தளவுல இந்த காலபுருஷ தத்துவத்தில் 11வது வீடு இருக்கு. இப்போ வந்து அதுக்கு ஜென்ம சனி வந்து இப்போதான் முடிஞ்சிருக்கு. அவங்களுக்கு பொறுத்தளவுல புதிய வாய்ப்புகள் அதனால கிடைக்கும். கும்பராசிக்கு வந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களை உழைப்புக்கேற்ற பரிசு கிடைக்கும். எல்லாரோடையும் இணைஞ்சு முன்ன மாதிரி இல்லாமல் அவங்களை கழட்டி விடணும் கழட்டி விடணும் அப்படிலாம் இல்லாமல் எல்லாரோடையும் சேர்ந்து இணைஞ்சு நீங்கள் வந்து முன்னேற்றத்தை காண்பிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கு. பண நிலைமை வந்து மிதமாக இருக்குது. பண வரவு வந்து கொஞ்சம் சராசரியாக இருக்குது. தேவையற்ற செலவுகளை தவிர்த்துட்டீங்கனாலும் சேமிப்பு வந்து அதிகரிக்கும். நீங்கள் ஏதான முதலீடு பண்ணணும்னா அது இந்த வாரத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் உடனே சரியா போயிடும். அது பெருசாக நீங்கள் ஒரி பண்ணுற அளவுக்கு இல்லை, உடனே சரியா போயிடும். மன அழுத்தம் அதிகரிக்கும். அதனால வந்து உடல் வலி வேற, உடம்புல வந்து உடம்பு வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடுறது இந்த வாரத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு மிக மிக நல்லது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடுறது நல்லது. இந்த வாரத்துல சனிக்கிழமை உங்களுக்கு முக்கியமான நாள். சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு மிக நல்ல சிறந்த நாளா இருக்கு. அன்னைக்கு முக்கியமான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. மீனராசின்றது காலபுருஷத்துல கடைசி வீடு, 12வது வீடா இருக்கு. மீனராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறது. இவங்களை பொறுத்தவரை வேலை, புதிய வேலை வாய்ப்புகள் இவங்களுக்கும் கிடைக்கும். நீங்க வந்து எந்த வேலை எடுத்தாலும் அது முழுமையா நடக்கும். இந்த வாரத்துல வந்து உங்களுக்கு வேலையெல்லாம் பெண்டிங் இல்லாம முழுமையா நடக்கும். ஆனா வந்து உங்களுக்கு என்ன முக்கியம் வேணும்னா கவனமும் பொறுமையும் வேணும். டக்குன்னு எரிச்சல் படுறது, டக்குன்னு கோவப்படுறது, ஆமா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது, அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் கவனமும் பொறுமையும் இருந்ததுனாலே எல்லா வேலையும் முழுசா முடிச்சிடலாம் இந்த வாரத்துல. பண வரவும் வந்து உங்களுக்கு சீரா இருக்கும். ஆனா செலவு வந்து அதிகமா இருக்கும். அதே நேரத்துல செலவும் அதிகமா இருக்கும். அது ரெண்டையும் நீங்க மேனேஜ் பண்ணணும். அப்ப செலவை வந்து கட்டுப்படுத்துறீங்கன்னா கொஞ்சம் பண வரவு சேமிக்க முடியும், பணம் சேமிக்க முடியும். உறவுகள் வந்து நல்ல இதாக இருக்கும். குடும்பத்துல வந்து மகிழ்ச்சியான தருணங்கள் இந்த வாரத்துல ஏற்படும். மன அழுத்தம் வந்து குறையும். உடல் நலமும் நல்லா இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை உடல் நலமும் நல்லா இருக்கும். பொதுவாக வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை வணங்குறது மிக மிக நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முக்கியமான நாளா வெள்ளிக்கிழமை இருக்கு. நல்ல வாய்ப்புகள் வந்து அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், முக்கியமான நாளா இருக்கு. இது மாதிரி இந்த வாரத்துல உங்களுடைய பலன்கள்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கு மாதிரி உங்க வாழ்க்கையை அமைச்சுங்க. இதே மாதிரி அடுத்த வார பலன்களோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பொதுவாக இந்த சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒவ்வொரு வாரமும் இது மாதிரி பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு வந்து கொஞ்சம் உற்சாகத்தை கொடுக்கும். இன்னும் நான் நிறையா நம்ம பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்கங்கும் போது நான் ஆட்டோமேட்டிக்காக வீடியோ அதிகமாக போடுறதுக்கான வாய்ப்பு தானே. அதை இன்னும் நல்லா சிறப்பாக செய்யணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு இன்னும் நல்லா வரும். அதனால நீங்கள் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.